வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய செய்திகளுக்கு நீங்கள் தந்த ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இன்றைய சவுதி அரேபியா செய்திகளில் முதலில் அமைந்திருக்கின்றது உலக பணக்காரர் வரிசை தொடர்பான பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இதில் அல் சவுத் குடும்பம் ஆறாவது இடத்தில் இருக்கின்றது. நிகர சொத்து மதிப்பு நூற்றி நாற்பது பில்லியன் டாலர். தொழில்துறை தொழில்துறை தலைமுறை மூன்று என்றும் சொல்லப்படுகின்றது. சவுதி அரேபியாவின் இந்த அரச குடும்பத்தின் செல்வம் எண்ணெய் வியாபாரத்திலிருந்து வருகின்றது. பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானிடம் மட்டும் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான சொத்துக்கள் இருக்கின்றன. அடுத்தபடியாக விமான சேவை பற்றிய விசேட அறிவித்தல் ஒன்றோ. திருச்சியிலிருந்து சவுதியின் தமாமுக்கான நேரடி நேரடி விமான சேவைகள் இன்று ஆரம்பமாகி இருக்கின்றது தொடர்பான செய்தியை பார்ப்போம். திருச்சியிலிருந்து தமாமுக்கான நேரடி விமான சேவை ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் இன்று நேரம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடமளவில் புறப்பட்டு சவுதி அரேபியா உள்ளூர் நேரப்படி காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடமளவில் தமாம் கிங் ஃபஹத் விமான நிலையத்தில் தரையிறங்கியிருக்கின்றது. மீண்டும் காலை பத்து மணி பத்து நிமிடங்கள் புறப்பட்டு இந்திய நேரம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடமளவில் திருச்சி சர்வதேச விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறது. இந்த புதிய விமான சேவை வாரத்தில் இரண்டு முறையாக வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரடி சேவையாக துவங்கப்பட்டிருக்கிறது. திருச்சி தம் திருச்சி தமாம் முதல் நேரடி விமான சேவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வருங்காலத்தில் ஜித்தாவிலிருந்து திருச்சிக்கு நேரடி விமான சேவைகள் இயக்கப்படுவதற்குரிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நடந்தால் மிக சிறப்பாக இருக்கும். அநேக நண்பர்கள் ஜித்தாவில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். திருச்சி செல்வது அவர்களுக்கு மிக இலகுவானதாக பயணமாக அமையும். அரபு நாடுகளில் ஒன்றான குவைத் நாட்டில் ஒரு கொடூரமான ஒரு வேலையை ஒரு பணிப்பெண் ஒருவர் செய்திருக்கின்றார். அவர் தொடர்பான விவரங்களை உங்களுக்கு தருகின்றோம். ஏனென்றால் இதுபோன்ற சம்பவங்கள் முதல் தடவையாக இடம்பெற்றிருக்கின்றது. குவைத்தில் கொடூரமாக கொன்று புதைக்கப்பட்ட டாஃப்னி என்ற பிலிப்பைன்ஸ் வீட்டு பணிப்பெண் இவர்தான். குவைத்தில் வீட்டு பணிப்பெண்ணாக வேலை செய்து வந்த டாஃப்னி நகலபான் என்ற பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பெண் கொன்று புதைக்கப்பட்ட செய்தி வெளியாகியிருந்தது. இந்த செய்தி அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வெளியாகிய நிலையில் இந்த கொலையில் ஈடுபட்ட குற்றவாளி கைது செய்யப்பட்டு விசாரணை பெற்றுக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு டிசம்பரில் வீடு திரும்புவதன் மூலம் தனது குடும்பத்தை ஆச்சரியப்படுத்த திட்டமிட்டிருந்த டஃப்னி அவர்கள் பிலிப்பீன்ஸ் வீட்டு பணிப்பெண் குவைத்தில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு இரண்டு மாதங்களுக்கு முன்பே புதைக்கப்பட்டார். இரண்டு மாதங்களாக இவரை காணவில்லை என்று விசாரணை நடைபெற்று வந்தது.
இவருடைய சகோதரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் அவர்களின் கடைசி உரையாடலின் போது வீடு திரும்புவதற்காக உறுதியளித்திருக்கின்றார். அந்த நேரத்தில் அவர் கொடுமை படுத்தப்பட்ட அறிகுறிகள் எதுவும் அவரிடம் தெரியவில்லை என்று அவருடைய உறவுகள் அறிவிக்கின்றனர். இவருடைய சிதைந்த உடலின் எச்சங்கள் கொலையாளியின் வீட்டின் அருகில் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பிலிப்பீன்ஸ் நாட்டு புலம்பெயர் தொழிலாளர்கள் துறை, வெளியுறவுத்துறை ஆகியவை குவைத் அதிகாரிகளுடன் இணைந்து சம்பவம் தொடர்பான விசாரணை ஆரம்பித்துள்ளனர். இதே நேரத்தில் குவைத்தில் இன்னும் ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதையும் இதோடு இணைத்துக் கொள்கின்றோம். குறிப்பாக குவைத்தின் முதலாளி தன்னை துன்புறுத்தியதன் அடிப்படையில் அவருடைய ஒன்றரை வயது குழந்தையை குழந்தையை பிலிப்பீன்ஸ் நாட்டு வீட்டு பணிப்பெண் ஒருவர் வாஷிங் மிஷினில் போட்டு கொலை செய்திருக்கின்றார். இதுவும் குவைத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பிலிப்பீன்ஸ் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டு செய்தியும் வீட்டில் பணிபுரிவர்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்லிச் செல்லும். சவுதி அரேபியாவில் இப்பொழுது அப்சர் தளம் வழியாக நீங்கள் ஒரு குடியிருப்பாளரின் குடும்ப உறுப்பினரின் மொழிபெயர்க்கப்பட்ட பெயரை அரபு திருத்தம் மின்னணு முறையில் மாற்றலாம். சமூக ஊடக பிரபலங்களே மிக அவதானம். சட்டவிரோத விளம்பர உள்ளடக்கத்தை வெளியிட்ட சினாப்செட் சமூக ஊடக பிரபலத்துக்கு சவுதி அரேபியா ஊடக ஒழுங்குமுறை பொது ஆணையகம் ஒரு லட்சம் ரியால் அபராதம் விதித்துள்ளனர். ரியல் எஸ்டேட் சமூக நிகழ்வுகளில் கலந்து கொண்ட போது தவறான தகவல்களுடன் உள்ளடக்கங்களை வெளியிட்டதன் அடிப்படையில் அநாகரிகமான மொழியை பயன்படுத்தியதன் அடிப்படையிலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆகவே சமூக ஊடக கணக்குகளை வைத்திருப்பவர்கள் சவுதி அரேபியாவில் மிக கவனத்துடன் அதை கையாளுங்கள். பொதுச்சாலை தொடர்பான ஒரு விசேட அறிவித்தலையும் பார்த்து விடுவோம். பொது பயன்பாட்டு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் புதிய விதிமுறை என்ற அடிப்படையில் பொதுச்சாலையை வேண்டுமென்றே தடை செய்தாலோ அல்லது சேதப்படுத்தினாலோ அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். இது மீண்டும் மீண்டும் செய்தால் உங்களுடைய தண்டிகள் தண்டனைகள் வித்தியாசமாக அமையும். இதே நேரத்தில் ரியாத்தில் இருக்கும் நகரொன்றில் பொது போக்குவரத்து காத்திருப்பு மையத்தில் பாதுகாப்பு உபகரணங்களை சேதப்படுத்தியதன் அடிப்படையில் இரண்டு பேரை ரியாத் போலீசார் கைது செய்தனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றம் செய்யும் வீடியோ சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து வீடியோ கிளிப்பின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் மீது பாதுகாப்பு அதிகாரிகள் சட்ட நடவடிக்கை எடுக்கின்றனர். பொட்டில் தண்ணீரை பயன்படுத்த தடை. சின்டென் வாட்டர் தண்ணீரை பயன்படுத்துவதற்கு தடை வருகின்றது தொடர்பான தகவல் ஒன்றை பார்ப்போம். யூர்ஃபி கவர்னரேட்டில் உற்பத்தி செய்யப்படும் சின்டின் பாட்டில் தண்ணீரை பயன்படுத்த வேண்டாம் என்று சவுதி அரேபியா உணவு மருந்து ஆணையகம் கேட்டுநிற்கின்றது. இந்த தண்ணீரில் வரையறுக்கப்பட்டதை விட அதிகளவில் புரோமேட் பயன்படுத்தப்பட்டுள்ளதனால் இந்த நடவடிக்கை வருகின்றது.
இந்த தடையானது சிறியது தொடக்கம் அனைத்து அளவிலான போட்டல்களுக்கும் பொருந்தும். பயனாளர்கள் மீதமுள்ள நீரை பருக வேண்டாம் என்று கேட்டு நீக்கப்படுவதோடு சந்தையில் விற்பனையாக இருக்கும் போட்டல்களை நிறுவனம் திரும்பப் பெறுகிறது. உற்பத்தியை நிறுத்தவும் ஆணையகம் முடிவெடுத்திருக்கின்றனர். ஆகவே சவுதி அரேபியாவில் இந்த தண்ணீரை பயன்படுத்தும் உறவுகள் இந்த செய்தியை சென்றடையச் செய்யுங்கள். நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்றோ. அயலக தமிழர் தினத்தை முன்னிட்டு ரியாத் மத்திய மண்டலம் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் திரியா டல்லா கிளை மற்றும் சுலைமா சுலைமான் ஹபீப் மருத்துவமனை இரத்த வங்கி ஹபீப் மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மூன்றாம் திகதி சுலைமையா சுலைமான் ஹபீப் மருத்துவமனை சஹாப் சஹாபா ரியாத் பேஸ்மெண்ட் ஒன்று கேட் நம்பர் பதினைந்து. நேரம் காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை. இரத்த தானம் செய்யும் விரும்புவோருக்கான வாகன வசதிகள், காலை உணவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் உங்களை அழைக்கின்றார்கள். உதிரம் கொடுத்து தயாராக இருக்கும் உள்ளங்கள் உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுமாறும் கேட்டு நிற்கப்படுகின்றீர்கள். மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் சைபர் ஐந்து சைபர் ஒன்பது எழுபத்தி ரெண்டு எழுபது சைபர் ஒன்பது என்ற இலக்கத்திலோ அல்லது சைபர் ஐந்து சைபர் இரண்டு தொண்ணூற்றி ஐந்து ஐம்பத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று என்ற இலக்கத்திலோ அழைப்பை ஏற்படுத்துவதன் மூலம் மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். தமிழ்நாட்டு தமிழ்நாட்டைச் சேர்ந்த சாஹில் ஹமீது அசன்கனி என்பவருக்கு சொந்தமான பர்ஸ் ரியாத் தக்சோசியா பகுதியில் அல் புஸ்தான் மால் அருகே கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இகாமா, India, Saudi Arabia licence, A T M card உட்பட்டவை இருக்கின்றன. இவரை அறிந்தவர்கள் சைபர் ஐந்து அறுபத்தி ஐந்து நாற்பது நாற்பது இருபத்தி ஆறு என்ற எண்ணில் அழைப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறியத் தருகின்றோம். தகவல் சவுதி நியூஸ். விமான சேவை பற்றிய அறிவித்தல் ஒன்றை முதலில் தந்திருந்தோம். அந்த விமான சேவை பற்றிய அறிவித்தலோடும் குறிப்பாக திருச்சி தமாம் நேரடி விமான சேவைகளில் டிக்கெட்டின் விலை அறுநூற்றி பத்து ரியால் என்றும் ஒரு நபருக்கு சாப்பாடு உட்பட அறுநூற்றி பத்து ரியால். லக்கேஜ் விவரங்களை பார்த்தால் முப்பது பிளஸ் ஏழு கிலோ ஒன்று வருகின்றது. இதில் பயணம் செய்த இரண்டு நண்பர்கள் இது தொடர்பான தகவல்களை அனுப்பியிருக்கின்றனர். நேரத்தில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால் முதல் நாளே இந்த விமானம் லேட்டாகத்தான் வந்திருக்கின்றது என்பதையும் சுட்டிக்காட்டிக்கொள்ள விரும்புகின்றோம். நேற்றைய கொமெண்டில் நான் எதிர்பார்த்த கேள்வி ஒன்று நான் வெறுமென்று நினைத்திருந்தேன், ஆனால் ஒருவரும் கேட்கவில்லை. அதாவது நேற்று இலங்கை தூதுவருடன் நேரடியாக உரையாடலாம் என்ற அடிப்படையில் செய்திகளை பகிர்ந்திருந்தோம்.
ஒரு நண்பர் கூட நிறைய கேள்விகளை எங்களிடம் கேட்கின்றீர்கள். இலங்கை தூதரகத்துடன் நேரடியாக நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி கேட்பதற்குரிய நேரங்களாக அவர்கள் நேரம் ஒதுக்கி த கொடுத்திருந்தார்கள் நேற்றைய தினம். பிரச்சினை இருப்பவர்கள் நேரடியாக தூதுவரிடம் உரையாடிக் கொள்ளுங்கள். அதற்குரிய சந்தர்ப்பம் நே இன்றோடு முடிவடைந்து விட்டது. இனி பிரச்சனைகள் இருப்பவர்கள் இனி பன்னிரெண்டாவது நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தப்படும். இலங்கை தூதரகம் சார்பாக அறிவித்தல் வரும் நேரத்தில் நாங்கள் அறிய தருகின்றோம். நேற்றைய கொமெண்டில் ஒருவர் சொல்லி இருக்கின்றார், தங்கராசா மோசஸ் என்று நினைக்கின்றேன். ஐயா, நான் தோட்டத்தில் தான் தங்கியிருக்கின்றோம். நாங்கள் ஆடு மேய்க்கும் வேலை செய்கின்றோம். ஆனால் எங்களுக்கு சம்பளம் பேங்க் வழியாக வருவதில்லை, கையில் தான் தருகின்றார்கள். உண்மையில் சவுதி அரேபியாவில் சட்டம் வந்துவிட்டது. இப்போது பேங்க் வழியாகத்தான் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று பெரும்பாலான வீட்டு பணிப்பெண்களுக்கும் கையில் தான் கொடுக்கின்றார்கள். இதே நேரத்தில் நேற்றைய தினம் அந்த கேபிள் சார்ஜ் தொடர்பான செய்திகளை சொல்லியிருந்தோம். எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்களுக்கும் ஒரு கேபிளை பயன்படுத்தக்கூடிய வகையில் வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சவுதி அரேபியாவில். சுகுமார் என்று நினைக்கின்றேன், அதற்குரிய பதிலை வழங்கியிருக்கின்றார். உலகத்தில் இருக்கும் அனைத்து எலக்ட்ரானிக் கம்பெனி சார்ஜர்கள் ஒரே மாதிரி வடிவமைத்தால் பயனாளிக்கு நல்ல பிளாஸ்டிக் பொருட்கள் குறைக்கலாம் என்றும் பதிவிட்டிருக்கின்றார் சுகுமார் அவர்கள். அவர்களுக்கும் நமது நன்றிகள். வீட்டு பணிப்பெண்களுக்கு கண்டிப்பாக போனஸ் இருக்கு. சவுதி அரேபியா ஒரு ஒரு வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் அனைவரும் போனஸுக்கு உரித்துடையவர்கள். இது சவுதி அரேபியா தொழிலாளர் சட்டம் சொல்லி நிற்கின்றது. வீடியோவை முழுமையாக பார்த்தவர்கள் வீடியோவுக்கு லைக் ஒன்று கொடுங்கள். எமது செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிட மறந்து விடாதீர்கள். கேள்வி இருந்தால் கேளுங்கள், கண்டிப்பாக அதற்குரிய பதில்களை, பூர்ண பதிலை தருவதற்குரிய கேள்விகளை நாங்கள் தேடி உங்களுக்கு தருவோம்.